ஜெய் ஸ்ரீராம். ராமநாடு கலெக்டர் அலுவலகத்திலிருந்து இந்து பாரத முன்னணி மாநில செயலாளர் ஹரிதாஸ் சர்மா. எங்களுடைய இந்து பாரத முன்னணி நிறுவன மாநில தலைவர் அனகை வீரத்திரு செல்வம்ஜி அவர்கள் உத்தரவின் உத்தரவின்படி இன்றைய தினம்
அந்த பேப்பரை கீழே இறக்கிருங்க. ஆ, இன்னும் கீழே இருக்கு பேப்பரை. ஆ, சொல்லுங்கள்.
இன்றைய தினம் கலெக்டர் அலுவலகத்துக்கு வந்து தொடர்ந்து இரண்டரை வருடம் காலமாக ராமேஸ்வரம் திருக்கோவில் இணை ஆணையர், எந்த ஆணையர் மாறினாலுமே இந்த அரசு இந்து விரோத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என்னவென்றால் இலவசமாக தரிசனம் செய்ய, அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், இலவசமாக தரிசனம் செய்ய விடாம கட்டணம் கேட்கிறாங்க. லோக்கல் உள்ளூர் வாசிட்டே பணம் கேட்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இது நியாயமா? இது தர்மமா? இந்த விரோத அரசு தொடர்ந்து இந்த மாதிரி அப்புறம் தரிசனம் செய்ய வரவங்கள்ட்ட காசும் உள்ளூர் மக்கள்கிட்ட காசு மட்டும் இல்லாம அவங்கள அவமரியாதை செய்யறது, அந்த மாதிரி உள்ள ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சரி, ஓகே. இப்போ என்ன செய்யணும்?
இரண்டா, அங்க உள்ள இரும்பு வேலி கம்பு அதை அகற்றணும்.
என்ன செய்யணும் அது சொல்லுங்கள்.
இலவசமா தரிசனம் அனுமதிக்கணும்.
ஓகே
லோக்கல் மக்கள்கிட்ட காசு வாங்கக்கூடாது.
ஓகே ஓகே.
தொடர்ந்து.